என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். கிறிஸ்துவுக்குள் எங்களுக்கு அன்பான பரிசுத்த பேட்ரிக்ஸ் இணை பேராலய திருச்சபையார் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை பரிசுத்த பேட்ரிக்ஸ் இணை பேராலய நலன் விரும்பும் ஐக்கியனின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற 2025 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நம்முடைய திருமண்டல தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த திருமண்டல தேர்தலில் நம்முடைய திருச்சபையில் எத்தனை அணிகள் போட்டியிடுகிறது என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். பரிசுத்த பேட்ரிக்ஸ் நலன் விரும்பும் ஐக்கியணி என்பது திருச்சபையினுடைய வளர்ச்சியில் அதிகமான பங்கெடுத்திருக்கிறது என்பது சபையார் அனைவரும் அறிந்ததே. இன்றைக்கு சபையார்களை நாங்கள் வாக்கு சேகரிப்பதற்காக சந்திக்கின்ற பொழுது அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. கடந்த முறை எங்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகளை அளித்தீர்கள், அதற்காகவும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். இப்பொழுதும் இந்த தேர்தலிலும் முதன்மையாக இருக்கின்ற எங்கள் அணிக்கு அமோக வாக்களித்து நீங்கள் ஜெபித்து சிறப்பு செய்கின்ற பொழுது திருச்சபையை அமைதியாகவும் வன்முறை இல்லாத ஒரு சமாதானமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு பரிசுத்த பேட்ரிக்ஸ் நலன் விரும்பும் ஐக்கிய அணி தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் என்ற அடிப்படையில் திருச்சபையாருக்கு சில வாக்குறுதிகளை உங்களுக்கு வைப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் ஜெபித்து எங்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட 3 ஆண்டுகளில் இந்த பணிகளை சிறப்போடு மேற்கொள்வோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்து வாக்குறுதிகளை உங்கள் முன் வைப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது திருச்சபையில் ஊழிய வாஞ்சை உள்ள சகோதர சகோதரிகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கென்று ஒரு குழு ஏற்படுத்தி அவர்களின் மூலம் கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் சுவிசேஷ பணியை மேற்கொண்டு ஆத்ம ஆதாய பணியின் மூலம் ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்துவோம். நமது ஆலயத்தை தரைமட்டமாக இடிக்காமல் தாய் திருச்சபையின் பாரம்பரியம் மாறாமல் பழமையும் புதுமையும் கலந்து நவீன முறையில் புதுப்பித்து ஆலய வளாகத்தில் மழைநீர் தேங்காத வண்ணம் நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவோம். நமது பேட்ரிக்ஸ் ஹால் திருமண மண்டபத்தை நவீன முறையில் நேர்த்தியாக அழகுபடுத்தி அதை சபையார்கள் நல்ல நிகழ்வுகளை நடத்துவதற்கு குறைந்த நன்கொடை மூலம் அவரிடத்திலே பெற்று அதற்கான பணிகளை மேற்கொள்வோம். நமது திருச்சபையில் இருந்து மிஷனரிகளாக பணியேற்று பல்வேறு மாநிலங்களில் மிஷனரி பணிகளை செய்து வருகின்றவர்களுக்கு தற்போது வழங்கப்படும் மாதாந்திர ஊதியத்தை கூடுதலாக உயர்த்தி மிஷனரி ஊழியத்தை சிறப்பு செய்வோம். ஞாயிறு பாடசாலையின் மூலமாக சிறுவர் சிறுமியர்கள் பாலிய வயதிலேயே கிறிஸ்துவின் அன்பு மற்றும் நற்செய்திகளை தெரிந்து கொண்டு ஆன்மீகத்திலும் நல்ஒழுக்கத்திலும் வளர அதற்கான சிறப்பு பயிற்சிகளை மேற்கொள்ள முயற்சிகளை எடுப்போம். திருச்சபையில் உள்ள இளம் வாலிப சகோதர சகோதரிகள் நற்போதனைகளின் மூலம் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக நூறத்தனையான பலன் கொடுக்க அவர்களுக்கு இறையியல் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் ஆன்மீக வல்லுநர்கள் ஆகியோரை கொண்டு கருத்தரங்குகள் மற்றும் சிறப்பு முகாம்கள் நடத்தி அவருடைய வாழ்க்கையில் நல்வழி ஏற்படுத்த முயற்சி செய்வோம். நமது திருச்சபையின் ஆளுகையின் கீழ் செயல்பட்டு வரும் விக்டோரியா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளி, விக்டோரியா பள்ளி சிபிஎஸ்இ, வடக்கூர் பேட்ரிக்ஸ் ஆங்கில பள்ளி, எஸ்எஸ் மாணிக்கபுரம் பேட்ரிக்ஸ் ஆங்கில பள்ளி, விக்டோரியா தொடக்கப்பள்ளி, தூய பேட்ரிக் நடுநிலைப்பள்ளி, வடக்கூர் டிடிடிஏ நடுநிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி சிறந்த ஆசிரியர்களை நியமனம் செய்து கல்வித்தரத்தை உயர்த்துவதோடு மாணவ மாணவிகளின் கல்வி வளர்ச்சியில் கூடுதல் கவனம் செலுத்தி கல்வி பணியை மேம்படுத்துவோம். நம் திருச்சபையில் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மாணவ மாணவிகள் உயர்கல்வி பயில்வதற்கு சிறப்பு கல்வி உதவி நிதி திட்டம் என்ற ஒன்றை உருவாக்கி அவர்களுக்கு நிதி உதவி அளித்து அவர்கள் உயர்கல்வி கனவை நனவாக்குவோம். நமது சபையை சார்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவிகள் இளங்கலை பட்டப்படிப்பு முடித்தவுடன் வங்கி தேர்வுகள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுகள் ஆகியவற்றை எழுதி வேலை வாய்ப்பை பெறுவதற்கு இன்றைக்கு பல்வேறு பயிற்சி மையங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
இன்றைக்கு அப்படிப்பட்ட சிறந்த பயிற்சி மையங்களோடு நமது பேட்ரிக்ஸ் சேகரத்தை இணைத்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய நமது திருச்சபை சார்ந்தவர்கள் மிக கொடிய நோயான கேன்சர், இருதய நோய், சிறுநீரக பாதிப்பு போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டு உரிய சிகிச்சை எடுக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கு சிறப்பு மருத்துவ நிதி உதவி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி அவர்கள் உரிய சிகிச்சை பெறுவதற்கு நிதி உதவி அளித்து சிறப்பு செய்வோம். அதிகாலை முதல் ஆலய ஆராதனைகளில் தன்னார்வமாக பங்கு பெறுகின்ற பாடகர் குழுவை சார்ந்த இரு பாடருக்கும் சீருடை, அதாவது சீருடை என்றால் அங்கி வழங்க ஏற்பாடு செய்வோம். நவீன முறையில் ஒலி அமைப்பு ஏற்படுத்தி ஆடியோ சிஸ்டம் சிறப்பு செய்வோம். சபையார்களுக்கென்று தேவை மையம் ஒன்றை ஏற்படுத்தி சமூக பணியை மேம்படுத்துவோம். அசன பெருவிழாவிற்கென்று தனியான நிர்வாகஸ்தர்களும் தன்னார்வமாக செயல்படுகின்ற சபையார்களையும் ஒன்றிணைத்து அதற்கென்று தனி கமிட்டி அமைத்து சபையார்கள் விரும்புகின்ற வகையில் அசன பெருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்துவதோடு அசனம் நடைபெறுகின்ற நாளில் சபையார்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியம் மற்றும் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிப்பதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கென்று, அதாவது சபையார்களுக்கென்று அடையாள அட்டை வழங்கி அவர்கள் உள்ளே வந்து செல்வதற்கு தனி வழி ஏற்படுத்தி கொடுப்போம். திருச்சபையின் வளர்ச்சியில் பெரிய அளவிலான திட்டங்களோ அல்லது முக்கியமான முடிவுகளோ எடுக்கும் பட்சத்தில் சேகர கமிட்டி தீர்மானம் நிறைவேற்றிவிட்டால் போதுமானது என்பதை மாற்றி சபையார்களின் ஏகோபித்த கருத்தை அறிந்து மக்கள் மன்றமாக செயல்படுத்தி சிறப்பான முடிவுகளை எடுப்போம். நமது கிளை சபையான ரட்சணியபுரம் புனித லூக்கா ஆலய நூற்றாண்டு விழா அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. அந்த நூற்றாண்டு விழாவை வெகு விமரிசையாக கொண்டாட ஏற்பாடு செய்வோம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் எங்களுக்கு அன்பான திருச்சபையாரே, இந்த 16 வாக்குறுதிகளையும் நீங்கள் அன்போடு ஏற்று திருச்சபையினுடைய வளர்ச்சியில் எங்களுக்கு ஆதரவளித்து திருச்சபையை மேலும் மென்மேலும் சிறப்பு செய்வதற்கு, குறிப்பாக ஆத்ம ஆதாய பணியில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு ஜீவனுள்ள தேவனை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மகிமைப்படுத்துவதற்கு எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை அளித்து, குடும்பத்தார் அனைவரும் தனிப்பட்ட ஜெபங்களில் ஜெபித்து வாக்களிக்க வேண்டுமென்று பரிசுத்த பேட்ரிக்ஸ் நலன் விரும்பும் ஐக்கியனின் சார்பாக அன்போடு வேண்டுகிறோம். நன்றி.